என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக நீ கேட்கும் போதே கண்கள் கலங்கிதான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை அல்லவா? இந்த அப்பன் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்ந்து முடிந்த ஒருத்தி வாழப்போகின்ற ஒருத்தி கருவறுக்க காத்து கொண்டிருக்கிறாள். இவர் யார், எதற்காக இவர் இப்படி செய்கிறார், இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள், இவர்களின் நோக்கம் என்ன என்பதையும் நான் தெளிவாக தெரிய வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பிரச்சனைகளை கொடுக்கும் போது, என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் போதும் உனக்கே புரிகிறது, ஏதோ ஒரு விஷயம் நான் வாழ்க்கையில் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளை, இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று நடந்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளை தம் கனவுகளை சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றோம். ஆனால் நாம் அடியெடுத்து வைத்த அந்த நேரம் இது போன்று ஒருவர் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அதை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் ஒரு நொடி பொழுதில் நம்மால் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் இவர்களின் வயது உன்னுடைய தாயின் வயதை ஒத்ததாக இருக்கும். தாம் தாய் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படிதான் இவர்களும் நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகளோ இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுந்த வேதனைப்படுகின்ற அளவிற்கு உண்மையான துன்பொடு துன்பப்படுத்தி, சோதனைப்படுத்தி, காயப்படுத்தி வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளவிட்டு என் பிள்ளையே எப்போதும் வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கும் போது உனக்குள் இருந்த கனவு சிதைந்து விட்டால் அத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதாகத்தான் எல்லோரும் தோன்றும். ஆனால் என் குழந்தை, நீ இதனை எதிர்த்து சமாளிக்க கற்றுக்கொள்வாய். எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதை உனக்குள் எண்ணங்களோடு சரியாக நீ புரிந்து வந்து விடுவாய். நடப்பது எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்குத்தான் என்பதையும் என் பிள்ளை நீ இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு என்று என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டாய். அதன் பிறகு நீ வாழவும் தொடங்கிவிட்டாய். சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, ஒன்றின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிடவா? என் குழந்தையே, பண களவுகளோடு தன் ஆசைப்பட்ட ஒருவரை கரம் பிடித்து வாழ்க்கைக்குள் நுழைகிறாள். ஆரம்பத்தில் அந்த குடும்பத்தில் இருந்த அத்தனை பேரும் அவளின் மீது அன்பு செலுத்தி அவளை மிகவும் அதிகமாக பாராட்டி வாழ்க்கையில் இவளைப் போல ஒருவள் கிடைக்க மாட்டாள் என்பது போல நடத்தினார்கள். இதை கண்ட இந்த பெண்ணுக்கு பெருமிதமாக இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவள் எந்த ஒரு வேலையும் செல்லவில்லை. இவளினால் அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு பண உதவியும் கிடைக்கவில்லை. அப்படி என்றவுடன் அவளை மட்டம் தட்ட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் என் குழந்தையோ தன்னுடைய வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருப்பவள். அதனால் சொல்ல முடியவில்லையே தவிர எதுவும் தெரியாத குழந்தையோ திறமை இல்லாத குழந்தையோ கிடையாது. ஆனால் இந்த நிலை அந்த குடும்பத்தில் இருக்கின்ற வயதான ஒரு பெண், அதாவது அவள் கணவனுடைய அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. தன் குழந்தை, அதாவது அவளின் மகனானவன் வேலைக்கு சென்றவுடன் இந்த பெண்ணிடம் நடந்து கொள்ளும் விதமும் இந்த பெண்ணுக்கு உணவு கொடுக்கும் விதமும் மிகவும் மோசமாக இருந்தது. இவ்வளவிற்கு அந்த பெண் தெய்வத்தை எப்போதும் கையெடுத்து வணங்குவதும் தீப தூப ஆராதனைகளை காண்பிப்பதுமாக இருந்து கொண்டிருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணிற்கே இன்னொரு பெண் எப்படி நடந்துவிட முடியும் என்று தெரியவில்லை. அவள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த பெண்ணின் மனதில் அப்படியே பதிய தொடங்கிவிட்டது. நான் எந்த ஒரு தவறும் செய்யாமலேயே இவர்கள் நம்மை இப்படி நடத்துகிறார்களே என்று நினைத்தாலுமே தம்முடைய கணவனின் முகத்தை நினைத்து கொண்டு இவர் நிச்சயமாக தம் தாயின் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றார். தாம் எதிர்த்து பேசினாலோ அல்லது எதிர்த்து நடந்து கொண்டாலோ இந்த விஷயமானது அவரின் செவிகளுக்கு சென்று சேரும் போது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விடுமோ என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக அவள்களின் மனது காயப்படுமே என்று சொல்லி அந்த குழந்தை அத்தனையும் பொறுத்து கொண்டே சென்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? ஒரு குழந்தைக்கு இரண்டு குழந்தைகள் ஆயிற்று. இந்த பெண்ணின் ஆட்டம் அதிகரித்து விட்டது. இனியும் இவளின் ஆட்டத்தை அடக்கவில்லை என்றால் தம்மை வாழவிட மாட்டார்கள் என்பது அந்த பெண்ணின் எண்ணமாக மாறுகிறது. ஏறக்குறைய அந்த பெண்ணின் கணவனுக்கும் தான் தாயின் செயல்பாடுகள் பிடிக்காமல் போகவே இதையெல்லாம் மாறி இந்த பெண்ணின் நிலைமையை இப்போது தலைகீழாக மாறிவிட்டது. எந்த ஒரு வயதானவள் இவளை கொடுமைப்படுத்தினாலோ அவளின் நிலைமையை இப்போது மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. வயது ஏறுகிறது, நம்மால் முடியாத நிலை உருவாகும் என்று யாருக்கும் புரிவது கிடையாது. நாம் எப்போதும் இளமையாகத்தான் இருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
இந்த நிலையில் இந்த பெண் தனக்கான உதவியை ஒட்டுமொத்தமாக தன் மருமகளிடம் பெற வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஆனால் ஒரு விஷயத்தை இதில் நீ கவனிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த பெண் நிச்சயமாக தன்னிடம் எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்களோ அதேபோல் நானும் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு துளியளவு நினைக்கவில்லை. அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர வேண்டும். அடுத்த வீட்டிலிருந்து வருகின்ற ஒரு பிள்ளை இந்த குடும்பத்தை நாம் குடும்பமாக நினைத்து இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று அன்பை மட்டும் எதிர்பார்த்து வருகின்ற ஒரு இடத்தில் அந்த அன்பு கிடைக்காமல் போகும்போது அது எந்த அளவிற்கு வேதனையை கொடுத்திருக்கும் என்கின்ற உணர்வை மட்டும் அவர்கள் உணர்ந்து விட்டால் போதும் என்றுதான் அந்த குழந்தை நினைத்தது. கருப்பன் எதற்காக இதை சொல்கிறேன் என்று யோசிக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் உனக்கானது. இதில் யார் வந்து என்ன செய்தாலும் அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. எல்லோருக்குமே அவரவர் பிள்ளைகள் அவரவர் குழந்தைகளே கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் அது அப்படி நடக்கவில்லை என்பதனால்தான் இத்தனை வேகமாக ஒரு குடும்பத்தை பிரிக்க அவர்களின் மனதில் விடி துணிந்து விடுகிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படியல்ல. எல்லோருக்குமான இடத்தை கொடுத்து யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான முழு சுதந்திரத்தையும் நீ கொடுத்திருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட சோதனையிலும் நான் தரப்போவதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மனிதனுடைய உண்மையான முகத்தை என் பிள்ளை வெளிகாட்டி கொடுத்துவிடும். யாருக்கும் இவர்களை பற்றி தெரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரிடத்தில் தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தவறானது என்பதையும் இவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை இத்தனை நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றாள். மாமியார் மருமகள் சண்டையை பற்றி நான் பேச வரவில்லை. என் குழந்தை, ஒருவரின் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பம் நிலை மாறி தடுமாறி நின்றுதான் போகிவிடும் என்று சொல்கின்றேன். இந்த பிரச்சனைகளை மட்டுமல்ல, மாமியார் மருமகளுக்குள் இதே அளவிற்கான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது என்பதையும் நீ மறந்து விடாதே. ஒருவரின் குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான இன்னல்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் வேதனைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே எல்லாவற்றையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறதோ என்று சொல்லி ஒருபோதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாதே.
இந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான நேரம் கொடுக்கப்படும். அதையும் பயன்படுத்தி கொள்ளாமல் நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லி சொல்லி என் பிள்ளை மற்றவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை தர வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் அதையெல்லாம் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கே உனக்கானதாக என் பிள்ளை கொடுத்துவிட நான் நினைக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற உனக்கு கொடுக்கும் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும். நான் உன்னை தேடி வந்த போதெல்லாம் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும். வாழ்க்கை இப்படியும் ஒரு சில மனிதர்களை உன்னோடு பின்னி பிணைத்திருக்கின்றது. இதற்காக கலங்காதே. இவர்கள் செய்வதையெல்லாம் தெய்வம் கண்டெடுத்து பார்த்தது கொண்டிருந்தது. வாழ்க்கை முடிகின்ற நேரத்தில் தன்னை சார்ந்த தன்னுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இங்குதான் இருக்கிறார்கள். தனக்கு எதுவும் நடக்கவில்லை, இதை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கும் இங்குதான் இருக்கிறார்கள். கால சூழ்நிலைகள் மாறும், வயதுகள் ஏறிக்கொண்டே இருக்கும். இப்படியே நாம் இருந்து விட்டோம் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரும் போதெல்லாம் உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தால் போதும். அதை விட்டு விட்டாய் ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான உண்மையான தெளிவுபடுத்தும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் உனக்கு அது தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கை உனக்கு என் முன்னால் தெரிய வருகின்றதா? உன்னை சுற்றி எத்தனை பெரிய தீமைகள் நடக்கிறது என்பது புரிகின்றதா? எல்லாம் சில காலம்தான் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவர்கள் அதை செய்தார்கள், அவர்கள் அழிக்க நினைத்தார்கள் என்பதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நினைத்தாலும் யார் என்னவாக உன் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்தாலும் இதையெல்லாம் உன்னுடைய மனநிலைக்கு முன்னால் தோற்று போகும். நீ என்னவாக யோசிக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள். யாருக்கு எந்த இடத்தில் நாம் என்ன மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பதையும் உனக்கு நன்றாக தெரியும். இதுவரையிலும் நீ மரியாதை குறைவாக நடத்தும் நடத்துவதும் கிடையாது. இவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது. அவர்கள் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு நல்லதை தான் நீ செய்திருக்காய் என்பது உன் அப்பனுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய இந்த குணத்தினால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையை அப்பன் மேலும் மேலும் உனக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவது போல இனி என்றென்றும் வாழ்க்கை மேலும் உனக்கு பல நம் நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் எடுத்து சொல்லும் என்பதை மறந்து விடாதே. உனக்கான உண்மையாக உன் கருப்பன் உனக்கு துணை நிற்பான் என்பதை புரிந்து கொள். அப்பா முடியவில்லையே, இவர்கள் இது போன்றெல்லாம் என்னிடத்தில் நடந்து கொள்கிறார்களே, எந்த அளவிற்கு காயத்தை கொடுக்கிறார்களோ என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, என் பிள்ளை உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இவர்கள் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பினை நீ தவற விட்டு கூட கூடாதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து இருக்கின்றது, நீ தெரியாமல் விட்டுவிடக் கூடாதல்லவா? அத்தனையும் கடந்து ஒரு உண்மை உன் வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. இந்த மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு. இவர்களின் ஆட்டம் அடங்கும் போது நிச்சயமாக உன் காலில் வந்து விழுகின்ற நேரம் வரும். அப்போது கூட அதை நீ அனுமதிக்க மாட்டாய். நன்றாக தான் பார்த்து கொள்வாய். ஏனென்றால் உன்னுடைய இலகிய மனது உனக்கு வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்த சொல்லிக் கொடுக்கவில்லை. உன்னை வளர்த்த உன் அப்பன் கருப்பன் அதுபோன்று எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி தரவில்லை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு உண்மைகளை எடுத்து சொல்லும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வெற்றியை என்னும் உன்னுடைய மாற்றி உடல் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி வருவார்கள். உன் அன்பை புரிந்து கொள்வார்கள். அதற்கான நேரம் கூடி வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.